நண்பர்களுக்கு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஓகே. இப்போது தமிழ்நாடு மட்டுமல்ல, உலக தமிழர்கள் முழுவதும் தைப்பொங்கல் கொண்டாடி இன்று அவரவர்கள் இடங்களிலே தன்னுடைய பணிக்கு திரும்பியிருப்பீர்கள். வாழ்த்துக்கள். ஒவ்வொருவரும் அற்புதமாய் தமிழ் கலாச்சாரத்தின்படி நல்ல தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லப்பட்ட வேத என்ற ஒரு பழமொழியைப் போல தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல, உலக நாடுகளிலே இருக்கின்ற ஒவ்வொரு தமிழர்களும் தைப்பொங்கல் கொண்டாடி இருக்கிறீர்கள். ஆகவே தைப்பொங்கல் கொண்டாடின ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இப்போ வேதாகமத்தில் தொண்ணூற்றி ஓராவது சங்கீதத்தில் வார்த்தை ஒரு வார்த்தை சொல்லுது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொல்லப்பட்டிருக்குது. இன்றைக்கும் அநேக வீடுகளிலே அந்த வேத வசனம் உள்ள வீடுகளிலும் வெளியிலும் தொங்க விட்டிருப்பாங்க. வேதத்தில் சொல்லப்படுது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. வாதை என்று சொன்னால் அது ஒரு வியாதி. ஆகவே எகிப்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையாக இருந்த பொழுது ஆண்டவர் அங்கு வாதையை அனுப்பினார். எதற்கு என்று சொன்னால், அடிமையாக இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை மீட்பதற்காக மோசேயின் வழியாக ஆண்டவர் நடத்தினார். அப்பொழுது எகிப்தில் அடிமையாக இருந்த மக்களை இஸ்ரவேல் ஜனங்கள் மீட்பதற்கு மோசே அங்கே பார்வோனிடம் போய் கேட்ட பொழுது அவன் விடவில்லை. அப்பொழுது அங்கு மோசேயின் வழியாக சில அங்கு அடையாளங்கள் ஏற்படுத்தப்படுகிறது. அப்பொழுதுதான் வாதை அங்கு உண்டானது என்று பார்க்கிறோம். அதுபோல இன்றைக்கு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் சரி நிறைய சூழ்நிலையில வாதை இன்றைக்கு இருக்கின்றது. வாதை என்றால் அது ஒரு வியாதி. ஆகவே வேதத்தில் சொன்ன பிரகாரம் தைப்பொங்கல் கொண்டாடின ஒவ்வொரு மக்களுக்கும் மீண்டுமாக வாழ்த்துக்கள். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வேதத்தில் சொன்ன பிரகாரம், எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் வஸ் உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். அப்பொழுது விரு விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தூசியை உதறிவிட்டு எழுந்துன்னு சொல்லப்பட்டிருக்குது ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ரெண்டுல. ஆகவே இன்றைக்கு இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு சொல்லுகிறேன், சோர்ந்து போகாதீர்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அற்புதமாய் கடவுள் உங்களை நடத்துவார். ஆகவே பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். God bless you, God bless you.